உலகம் முழுவதும் நம்மை வியப்பில் ஆழ்த்தும் பண்டைய கட்டுமானங்கள் நிறைந்திருக்கின்றன. இந்த கட்டிடங்கள் தொலைதூர கடந்த காலத்தையும் அவற்றை கட்டிய மக்களையும் பற்றி பேசுகின்றன. அத்தகைய இரண்டு அற்புதங்கள் இந்தியாவில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயில் மற்றும் எகிப்தில் உள்ள கிசாவின் பிரமிடுகள். பிரகதீஸ்வரர் கோயில் இந்தியாவின் தஞ்சாவூரில் உயர்ந்து நிற்கிறது. இது சோழ பேரரசின் கட்டிடக்கலையின் சான்றாகும். கிசாவின் பிரமிடுகள் எகிப்தின் கெய்ரோவுக்கு அருகுள்ள நிலப்பரப்பில் ஆதிக்கம் செலுத்துகின்றன. இவை பண்டைய எகிப்தியர்களின் அறிவாற்றலின் சான்றுகள். இரண்டு இடங்களும் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலங்களாகவும் அவை உலகளாவிய பாரம்பரியத்தின் முக்கிய பகுதிகள். அவை தங்கள் கட்டமைப்பாளர்களின் கட்டிடக்கலை மற்றும் கலாச்சார சாதனைகளை பற்றிய கண்ணோட்டத்தை வழங்குகின்றன. இவை மனித கலைப்பாட்டின் உன்னதத்தை வெளிப்படுத்துகின்றன. இந்த அமைப்புகள் நூற்றாண்டுகளா வரலாற்றாசிரியர்கள், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் பயணிகளை வியப்பில் ஆழ்த்தியுள்ளன. அவை ஆய்வுகளுக்கு முடிவில்லா வாய்ப்புகளை வழங்குகின்றன. அவை பண்டைய உலகின் புத்திசாலித்தனம் மற்றும் லட்சியத்துக்கு சான்றாய் நிற்கின்றன. அவற்றின் கட்டுமான முறைகள் இன்னும் புதிராகவே உள்ளன. அவற்றின் இருப்பு பல கேள்விகளை எழுப்புகிறது. அவை எப்படி கட்டப்பட்ட? அவற்றின் நோக்கம் என்ன? இவை நமக்கு இன்னும் புதிராவே உள்ளன. அவற்றை உருவாக்கிய கலாச்சாரங்களை பற்றி அவை நமக்கு என்ன சொல்கின்றன? அவற்றின் சமூக மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் என்ன? இந்த கேள்விகளை ஆராய்வதன் மூலம் நமது முன்னோர்களின் புத்திசாலித்தனத்தையும் மனித படைப்பாற்றலின் நீடித்த சக்தியையும் நாம் ஆழமாக பாராட்ட முடியும். இவை நமக்கு பெரும் பந்தமாகவும் பெருமையாகவும் உள்ளன. பெரிய கோயிலை என்றும் அழைக்கப்படும் பிரகதீஸ்வரர் கோயில் இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சாவூரில் அமைந்துள்ளது. இது இந்த மதத்தின் முக்கிய தெய்வமான சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. முதலாம் ராஜராஜ சோழனின் ஆட்சியில் 11ஆம் நூற்றாண்டில் கோயிலின் கட்டுமானம் தொடங்கியது. முதலாம் ராஜராஜ சோழன் சோழர் வம்சத்தின் சக்தி வாய்ந்த மன்னரா இருந்தார். சிவனுக்கு ஒரு பிரமாண்டமான நினைவு சின்னத்தை உருவாக்கி தனது சாம்ராஜ்யத்தின் சக்தி மற்றும் செல்வத்தை வெளிப்படுத்த விரும்பினார். கோயில் கட்டுமான பணிகள் வெறும் 7 ஆண்டுகளில் ஆம் ஆண்டு நிறைவடைந்தது. இது பொறியியல் மற்றும் நிர்வாகத்தின் குறிப்பிடத்தக்க சாதனையாகும். கோயிலின் கட்டுமானத்தில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர், கைவினைஞர்கள் மற்றும் கட்டிட கலைஞர்கள் ஈடுபட்டனர். இதன் விளைவாக திராவிட கட்டிடக்கலையின் தலை சிறந்த படைப்பு உருவானது. இது அதன் உயரமான விமானம், சிக்கலான சிற்பங்கள் மற்றும் பிரமாண கிரான கட்டமைப்பு புகழ்பெற்றது.
ஆயிரக்கணக்கான மைல்கள் தொலைவில் கிசாவின் பிரமிடுகள் பண்டைய எகிப்தியர்களால் அவரின் பாவங்களுக்கான கல்லறைகளாக கட்டப்பட்டன. பாவங்க தெய்வீக ஆட்சியாளர்களாக கருதப்பட்டனர். அவர்கள் ஒரு விரிவான மரணானந்தர் வாழ்க்கையை நம்பினர். அடுத்த உலகத்துக்கு அவர்களின் பயணத்துக்கான புதையல்கள் மற்றும் ஏற்பாடுகளுடன் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டனர். கிசாவில் உள்ள மூணு முக்கிய பிரமிடுகள மிகப்பெரியது கூபுவின் பெரிய பிரமிடாகும். இது கிமு 3000 நான்காம் வம்சத்தின் போது பார்வோன் கூபுவால் கட்டப்பட்டது. பிரமிடுகளை கட்ட பல தசாப்தங்களானது. இதில் ஆயிரக்கணக்கான திறமையான தொழிலாளர்களின் உழைப்பு ஈடுபட்டது. அவற்றின் கட்டுமானத்தில் பயன்படுத்தப்பட்ட கற்கள் அருகிலுள்ள இடங்களிலிருந்து வெட்டப்பட்டன. சரிவுகள், உருளைகள் மற்றும் நெம்புகோல்கள் மூலம் அவை கொண்டு செல்லப்பட்டு தூக்கி நிறுத்தப்பட்டன. பிரமிடுகளின் துல்லியம் மற்றும் அளவு இன்றும் நம்மை ஆச்சரியப்படுத்துகின்றன. பிரகதீஸ்வரர் கோயில்கள் மற்றும் கிசாவின் பிரமிடுகள் தனித்துவமான கட்டிடக்கலை பாணிகளை வெளிப்படுத்துகின்றன. பிரகதீஸ்வரர் கோயில் திராவிட கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த பாணி அதன் உயரமான விமானங்கள் அல்லது கோயில கோபுரங்களால் வகைப்படுத்தப்படுகிறது. இந்த கோபுரங்கள் பிரமிட் போன்ற அமைப்பை கொண்டுள்ளன. அவை சிக்கலான சிற்பங்கள் மற்றும் சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. கோயிலின் விமானம் உலகின் மிக உயரமான ஒன்றாகும். இது 200 அடி உயரத்தை எட்டுகிறது. இதுக்கு நேர்மாறா கிசாவின் பிரமிடுகள் அவற்றின் வடிவியல் முழுமையாக வரையறுக்கப்படுகின்றன. அவை மிகப்பெரிய முக்கோண கட்டமைப்புகள். அவை ஒரு புள்ளியில் ஒன்றிணைக்கும் மென்மையான சாய்வான பக்கங்களுடன் கட்டப்பட்டுள்ளன. பிரமிடுகள் கார்டினல் திசைகளுடன் சீரமைக்க வடிவமைக்கப்பட்டுள்ளன. அவற்றின் வடிவம் சூரியனின் கதிர்களை குறிக்குது என கருதப்படுது. இது பண்டைய எகிப்திய மதத்தில் சூரிய கடவுள் ராவுக்கு உள்ள முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது. பிரிவு சாய்ந்த பொறியியல் அற்புதங்கள், ராட்சதர்களை கட்டுதல். பிரகதீஸ்வர் கோயில் மற்றும் கிசாவின் பிரமிடுகள் இரண்டின் கட்டுமானமும் சுவாரஸ்யமான பொறியியல் சாதனைகளை உள்ளடக்கியது. பிரகதீஸ்வர் கோயில் முதன்மையா கிரானைட்டால் கட்டப்பட்டுள்ளது. இது மிகவும் கடினமான மற்றும் நீடித்த கல். அதன் கட்டுமானத்தில் பயன்படுத்தப்பட்ட கிரானைட் தொகுதிகள் 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு தளத்திலிருந்து வெட்டப்பட்ட. அவை நிலம் மற்றும் நீர் வழிகள் மூலம் தளத்துக்கு செல்லப்பட்ட. பிரமிடுகள் பாரிய சுண்ணாம்பு தொகுதிகளா கட்டப்பட்டன. இந்த தொகுதிகள் ஒவ்வொன்றும் சராசரியா 2.5 எடை கொண்டவை. இந்த தொகுதிகளை தூக்கி வைக்க பயன்படுத்தப்பட்ட சரியான முறைகள் இன்னும் விவாதத்திற்குரியவை. இருப்பினும் சரிவு மற்றும் நெம்புகோல்கள் கொண்ட ஒரு அமைப்பு பயன்படுத்தப்படுது என பரவலாக நம்பப்படுகிறது. ஒரு சோழ சரிவுகளும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என சில கோட்பாடு கூறுகின்றன.
பிரிவு 6, புனித இடங்கள், சடங்குகள் மற்றும் நம்பிக்கைகள். பிரகதீஸ்வர் கோயில் மற்றும் கிசாவின் பிரமிடுகள் இரண்டும் அந்தந்த கலாச்சாரங்களின் நம்பிக்கையுடன் ஆழமாக பின்னி பிணைந்திருந்தன. இவை இரண்டும் மனிதர்களின் ஆன்மீக தேடலின் சின்னங்களாகும். பிரகதீஸ்வர் கோயில் வழிபாட்டு தலமாகவும் யாத்திரை தலமாகவும் கருதப்படுது. இது பக்தர்களின் நம்பிக்கைகளுக்கு மையமாக இருந்தது. இது இன்னும் ஒரு செயல்பாட்டு கீழா உள்ளது. அங்கு தினமும் பல சடங்குகள் நடைபெறுகின்றன. இந்த பக்தர்கள் சிவபெருமானுக்கு மரியாதை செலுத்தவும் சடங்குகள் மற்றும் விழாக்களை பங்கேற்கவும் வருகிறார்கள். இவை அவர்களின் ஆன்மீக வாழ்க்கையின் முக்கிய அங்கமாகும். இந்த கோயில் அதன் இசிஸ்கன்னி வெண்கல சிற்பங்களுக்கும் பிரசித்தி பெற்றது. இவை கோயிலின் அழகை மேலும் உயர்த்துகின்றன. இந்த சிற்பங்கள் இந்த புராணங்களின் காட்சிகளை சித்தரிக்கின்றன. இவை பார்வையாளர்களுக்கு புராண கதைகளை நினைவூட்டுகின்றன. கிசாவின் பிரமிடுகள் பார்வோன்களுக்கான விரிவான கல்லறைகளாக செயல்பட்டன. இவை அவர்களின் மறுமை வாழ்க்கைக்கான தளமாக இருந்தன. அவற்றின் கட்டுமானம் மிகப்பெரிய மத முக்கியத்துவம் வாய்ந்த செயலாகும். இது பண்டை எகிப்தியர்களின் திறமையை வெளிப்படுத்துகிறது. மறுமைக்கு செல்லும் பார்வோனின் பயணத்துக்கு உடலை பாதுகாப்பது அவசியம் பண்டை எகிப்தியர்கள் நம்பினர். இது அவர்களின் நம்பிக்கையின் அடிப்படையாகும். பிரமிடுகள் புதையல்கள், காணிக்கைகள் மற்றும் ஹைரோகிளிபிக் நூல்களால் நிரப்பப்பட்டன. இவை பார்வோனின் மறுமை வாழ்க்கையை பாதுகாக்கும் நோக்கத்துடன் இருந்தன. அடுத்த உலகில் பார்வோனுக்கு வழிகாட்டவும் அவருக்கு ஆதரவளிக்கவும் இவை நோக்கமாயிருந்தன. இவை அவர்களின் ஆன்மீக பயணத்தை சுலபாக்கின்றன. பிரிவு 7, நீடித்த மரபு, உலக பாரம்பரியம் மற்றும் உலகளாவிய சின்னங்கள். பிரகதீஸ்வர் கோயில் மற்றும் கிசாவின் பிரமிடுகள் மனித புத்திசாலித்தனம் மற்றும் கலாச்சார சாதனையின் நீடித்த சின்னங்களாக நிற்கின்றன. அவை சின்னமான அடையாளங்களாகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களாகவும் மாறியுள்ளன. பிரகதீஸ்வர் கோயில் 1987 யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமா அறிவிக்கப்பட்டது. சோழர் கட்டிக்கலையின் தலைசிறந்த படைப்பாகவும் பண்டைய இந்தியாவின் கலாச்சார மற்றும் மத நடைமுறைகளின் சான்றாகவும் அதன் சிறந்த உலகளாவிய மதிப்புக்காக இது அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. கிசாவின் பிரமிடுகள் பண்டைய உலகின் 7 அதிசயங்களில் ஒன்றாகும். அவை பல நூற்றாண்டுகளாக மயக்கம் உத்வேகத்தின் ஆதாரமாக இருந்து வருகின்றன. அவை ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான பார்வையாளர்களை ஈர்க்கின்றன. இந்த பார்வையாளர்கள் அவற்றின் அளவு மற்றும் அவை வைத்திருக்கும் மர்மங்களை பார்த்து வியக்க வர்றாங்க.
பிரிவு 8, முடிவு. மனித புத்திசாலித்தனத்துக்கான சான்றுகள். பிரகதீஸ்வரர் கோயில் மற்றும் கிசாவின் பிரமிடுகள் மனித புத்திசாலித்தனம், லட்சியம் மற்றும் நம்பிக்கையின் நீடித்த சக்திக்கு குறிப்பிட்ட சான்றுகள். இவை மனித கற்பனை மற்றும் திறனின் உச்சத்தை பிரதிபலிக்கின்றன. அவை தொலைதூர கடந்த காலத்தை பற்றிய கண்ணோட்டத்தை நமக்கு வழங்குகின்றன. மேலும் நமது முன்னோர்களின் வாழ்க்கை முறையை நமக்கு வெளிப்படுத்துகின்றன. மனித நாகரிகத்தின் திறன்களை அவை நமக்கு நினைவூட்டுகின்றன. மேலும் நமது முன்னோர்களின் திறமைகளை பாராட்ட வைக்கின்றன. நேரம், புவியியல் மற்றும் கலாச்சார சூழலால் பிரிக்கப்பட்டாலும் இந்த அற்புதமான கட்டமைப்புகள் ஒரு பொதுவான நெறியை பகிர்ந்து கொள்கின்றன. அவை மனித கற்பனை மற்றும் உறுதியின் சின்னங்களாக விளங்குகின்றன. அவை மனித கற்பனை, உறுதிப்பாடு மற்றும் அசாதாரணமான ஒன்றுவாக்கும் ஆசையின் தயாரிப்புகள். இவை நம் முன்னோர்களின் திறமைகளை வெளிப்படுத்துகின்றன. இந்த பண்டைய அதிசயங்கள் அவற்றை பார்ப்பவர்கள் அனைவரையும் பிரமிப்பு மற்றும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகின்றன. அவை நம் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. படைப்பாற்றல் மற்றும் புதுமைகளுக்கான மனித ரோஹ் வரம்பற்ற திறனின் நீடிச்ச சின்னங்களா அவை நிற்கின்றன. அவை நம் மனத்தில் நிலைச்சிருக்கும் நினைவுகளை உருவாக்கின்றன. அவற்றின் பிரமாண்டத்தை பார்த்து வியந்து அவை வச்சிருக்கும் மர்மங்களை பற்றி சிந்திக்கும் போது நமது முன்னோர்களின் நீடித்த மரபு மற்றும் கலாச்சாரங்கள் மற்றும் கண்டங்கள் முழுதும் மனித வரலாற்றின் ஒன்றோடு இணைக்கப்பட்டிருப்பதை நாம் நினைவுபடுத்துகிறோம். இவை நம் கலாச்சாரத்தின் அடையாளங்களாகவும் விளங்கின.